இதுதான் லூப்ரிகான் 6 அப்படிங்கிற கோளோட படம். இது ரொம்ப சிறப்பான ஒரு கோள். ஏன்னா இது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத தனிமத்தால் ஆனது. லூப்ரிகா தனித்தன்மை வாய்ந்தது. ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, லூப்ரிகாவோட புறப்பரப்பில் நுழைந்து போகும்போது எதுவும் உராய்வை சந்திக்கிறதே இல்லை. காரணம் என்னன்னா, லூப்ரிகா ஒரு படுக்கை விரிப்பு மாதிரி செயல்பட்டு உராய்வை தடுக்கக்கூடிய ஒன்று. ஒரு புறம் அதன் மேலே நீங்கள் செங்கல்ல வச்சா கூட அது அதன் மேலே நழுவி செல்லும். அதன் மேலே சுத்தமாக உராய்வுத்தன்மையே இல்லை. உராய்வுத்தன்மை செயல்படலைன்னு தான் சொல்லணும். இப்போது லூப்ரிகான் 6 பற்றி மேலும் சில விஷயங்களை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இது தூரமான விண்வெளியில் இருக்கிறது. இதில் காற்று மண்டலம் இல்லை. எங்கே இருக்குது? தூரமாக விண்வெளியில் இருக்குது, காற்று மண்டலம் இல்லை. இங்கே சுற்றுப்புறம் வெற்றிடமாகத்தான் இருக்கும். அது தொலைதூரத்தில் விண்வெளியில் இருக்குது. அங்கே சில ஹைட்ரஜன் அணுக்களை கூட காண முடியுது. இது முற்றிலும் ஒரு வெற்றிடம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ஒரு பழமையான கோளும் கூட. இந்த நட்சத்திரம் சுற்றுவட்ட பாதையில் செல்லுது. இது தொலைதூரத்தில் உள்ள தனியான ஒரு நட்சத்திரம். இங்கே காற்று வளிமண்டலம் இல்லை. அப்படின்னா வளிமண்டலமே இல்லை, இல்லையா? இன்னொரு விஷயம் இந்த லூப்ரிகான் 6 பற்றி என்னன்னா, இது ஒரு கோளமா அப்படின்னா ஆமாம், நிச்சயமா இது ஒரு கோளம்தான். இங்கே மாறுபட்ட செயல்பாடுகள் நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அது ஒரு பெரிய உறைந்த பனி தொகுதி. ஒரு மணி நேரத்துக்கு 1 கிலோமீட்டர் அப்படிங்கிற வேகத்தில் நகர்ந்து செல்லுது. இது பெரிய அளவான பனித்தொகுதி. ஆனால் பூகோளத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது சிறியதா இருக்கிறதுனால உறைந்த பனித்தொகுதின்னு நாம சொல்லலாம். இது நிலநடுக்கோட்டின் வழியாக நகருது. அதாவது லூப்ரிகான் 6 நிலநடுக்கோட்டு வழியாக நகருது. நாம் கருதுகோள்களின்படி எடுத்துக்கொண்டோம்னா இது ஒரு கோளம், உராய்வுத்தன்மை சுத்தமாக இல்லாத ஒன்று. ஒரு பாறை இல்லைன்னா பனித்தொகுதியை உயரமான இடத்துல இருந்து போட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? அதற்கு நாம் விடை காண்பதற்கு எல்லா விசைகளையும் நாம் கருத்தில் கொள்ளணும். விசையானது பனித்தொகுதி அல்லது திரள் மீது செயல்படும். ஆனால் அதற்கு சுற்றளவும் பரப்பில் உள்ள விசையை உணர வேண்டும். இது கோளின் மையத்தை உள்நோக்கியோ அல்லது வெளிநோக்கியோ இருக்கும். சரி, இந்த கோள் உள்நோக்கிய விசைக்கோளின் மையத்தை நோக்கி இருக்கு. இதனால இந்த தொகுதியின் மீது ஈர்ப்பு விசை செயல்படுது. அதனால இது போல நான் வரைய போறேன். இது ஈர்ப்பு விசையை பெற்றிருக்கு. இந்த விசை சுற்றளவு உள்ளதாக இருக்கு. இது பூமியோட மையத்தை நோக்கியது போன்று இல்லை. இது லூப்ரிகாவோட புறவெளி வழி செல்லாது.
லூப்ரிகா ஒரு மிக மிக வலுவான கோள்னு வச்சுக்குவோம். அதனால விசை சாதாரண விசையாக இருக்கும். அது பூமியின் மையத்தை நோக்கி பனித்தொகுதியை சுழல வைக்குது. அதனால இது சாதாரண விசை. இன்னொரு விஷயத்தை பற்றி நாம் பேசலாம். இந்த சாதாரண விசையானது ஈர்ப்பு விசைக்கு சமமாக இருக்கும். இன்னொரு வீடியோவை பற்றி பேசுவோம். ஆனால் இந்த விசைகள் எல்லாம் சுற்றளவு திசையில், அதாவது கோளோட மையத்தின் உள்நோக்கியோ வெளிநோக்கியோ செயல்படுது. ஆனால் தொடுவரை சார்ந்த விசையை குறிக்கும்போது அது கோளின் புறப்பரப்பின் வழியாக செயல்படுது. அங்கே கூட்டு விசைகள் இல்லை. கூட்டு விசை இல்லாததுனால தொடுவரை திசையிக்க முடியுது. இந்த தொகுதியோட வேகம் அதிகரித்தோ குறைவாகவோ இருக்காது. ஏன்னா இங்கு காற்று உராய்வுத்தன்மை இல்லை. உராய்வுத்தன்மையும் இல்லை, காற்று தடையும் இல்லை. இன்னொரு விஷயம், துகள்களுக்கு இடையே உராய்வுத்தன்மை இருக்கும்னா அங்கே காற்று இருக்கும். ஆனால் இது முழுமையான வெற்றிடம். அதனால அங்கே எதுவுமே இல்லை. கோளோட புற வெளிப்பரப்பில் உராய்வுத்தன்மை இல்லை. இதனால இந்த பனிக்கட்டி தொகுதியானது முடிவில்லா தொலைவில் ஒரு நொடிக்கு 1 கிலோமீட்டருங்கிற வேகத்தில் நகரும். தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்கும். கொடுக்கப்பட்ட இரு கோள்களில் இருந்து மேற்கண்டவற்றை நாம பெற்றிருக்கிறோம். புரியுதா?